ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆசிரியர்களே, உயர்ந்த நற்பண்புகளை நிலைநிறுத்தி உலகிற்கு முன்னுதாரணமாக விளங்கிய பாரதத்தின் மகத்தான மகரிஷிகள், வீரர்கள், பதிவிரதைகள் ஆகியோரின் இலட்சியங்களை உங்கள் இளம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். சிரவணகுமாரனைப் போல லட்சிய மகன்களாக நடந்து கொள்ள அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல மகன் குடும்பம் முழுவதையுமே கடைத்தேற்ற முடியும். ஏகலைவன் தலைச்சிறந்த குரு பக்திக்கு உதாரணமாவான். கடவுள் மீதான பூரண நம்பிக்கைக்கு பிரகலாதனையே ஒரு தலைசிறந்த உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் இது போன்ற இறைபக்தியை இளைஞர்களுக்கு ஊட்ட வேண்டும். ஆசிரியர்கள் கல்வியின் உண்மையான நோக்கத்தையும் குழந்தைகள் உணருமாறு செய்ய வேண்டும். கல்வி என்பது தார்மீக வாழ்க்கைக்கு தயார்படுத்துவதாக இருக்க வேண்டுமே தவிர பணம் சம்பாதிப்பதற்கு அல்ல. நற்குணங்களே பணத்தை விட அதிக மதிப்பு வாய்ந்தவை. கிருஷ்ண துலாபாரத்தின் போது எல்லா நகைகளையும் விட இறைவனின் திருநாமமும் அவருக்கு அர்ப்பணித்த துளசி இலையும் மதிப்புமிக்கவை என்பதை சத்யபாமா உணர்ந்தாள். குழந்தைகளுக்கு கற்பிக்கும் நெறிமுறைகளை ஆசிரியர்கள் கடைபிடித்தாக வேண்டும். தெய்வீக அருளுரை, ஜூலை 22, 1994. ஆசிரியரின் மனம் நன்றாக இருந்தால் மாணவர்களும் தங்கள் நடத்தையில் அதனை பிரதிபலிப்பார்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.